வணக்கம் மக்களே, ஓபிஎஸ் கதையை முடிச்சிட்டாங்க. அடுத்து EPS காலி பண்ண அதிமுக நரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அடுத்த டார்கெட் இவர் தான் அப்படின்ற பரபரப்பை கிளப்பியிருக்காரு அதிமுக முன்னாள் எம்பி. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். அதிமுகல செங்கோட்டையனால சலசலப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில கட்சியில இருந்து விலகிய முன்னாள் தலைவர்கள் பல பேரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அதிமுக இருக்கக்கூடிய நரி ஒண்ணு ஓபிஎஸ் காலி பண்ணதாகவும் தற்போது எடப்பாடி Palanisamy யையும் ஏமாற்றி வரதாகவும் C V Shanmugam, S P Velumani போன்றோரையும் காவவாக காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் பதிவிட்டிருக்காரு முன்னாள் எம்பியான கே சி Palanisamy. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அதிமுகவுடைய மிக மூத்த சீனியர்கள்ல ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனின் கட்சி பதவியை பறிச்சிருக்காரு எடப்பாடி Palanisamy. இந்த நிலையில எடப்பாடி Palanisamy யை சிதைக்க அதிமுக இருக்கக்கூடிய ஒரு வெறிப்பிடித்த நரி திட்டமிட்டு வரதா மறைமுகமா சாடியிருக்காரு முன்னாள் எம்பியான கே சி Palanisamy. இது தொடர்பா தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய அவரு அதிமுகவை சீர்குலைச்சிட்டு வரக்கூடிய தந்திரமான நரி எப்போ அம்பலமாகும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதிமுகல ஒரு ஜாதி வெறி பிடிச்ச நரி அம்மா காலத்துல ஜாதி வெறியன் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு அமைச்சரவை மற்றும் கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டுச்சு. அந்த நரி அம்மா இருக்கிற வரைக்கும் முகவரி இல்லாம இருந்துச்சு. அம்மா அவர்களின் மறைவுக்கு அப்புறமா ஓபிஎஸ் முதலமைச்சராக்குறேன் அப்படின்னும் கட்சி தலைவராக்குறேன் அப்படின்லாம் சொல்லி சதி திட்டம் தீட்டி ஓபிஎஸ் முன்னிறுத்தி முதல் பிளவை உருவாக்குனது. அதுக்கப்புறம் தன்னை இரண்டாம் இடத்துக்கு உயர்த்திக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த நரி குறிப்பிட்ட சமுதாயத்தை பழிவாங்க முனைப்போட செயல்பட்டுச்சு. இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு எல்லா தொண்டர்களும் விரும்பிய போது நான் அதுக்கு முயற்சி எடுத்த போதும் கூட அந்த நரி அதுக்கு முட்டுக்கட்டையாதான் இருந்தது. ஒரு நாள் அந்த நரிய தோல் உரிச்சதுக்கு அப்புறம் சில காலம் முடங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் EPS அணிகள் இணையிற போது முட்டு சந்தில இருந்து தன்னுடைய சித்து விளையாட்டுகள் மூலமா பல சீனியர்களை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முன்னேறிடுச்சு. இந்த இயக்கம் வலுவோட விளங்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச பல பேரையும் தன் சதி திட்டத்தால பின்னுக்கு தள்ளிருச்சு. என் போன்றோரை கட்சியில இருந்து நீக்கவும் வச்சிருச்சு. தற்போது எடப்பாடி Palanisamy ய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலவும் ஜெயலலிதா அம்மா போலவும் ஆக்கிடுவேன் அப்படின்னு EPS உசுப்பேத்தி செங்கோட்டையன் போன்றவர்களை வீழ்த்தி இந்த இயக்கத்துடைய ஒற்றுமையை தடுத்து வலிமையை சிதைச்சுக்கிட்டு இருக்கு. C V Shanmugam, S P Velumani போன்றோரையும் காவு வாங்க காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி சதி வலைகளையும் தீட்டிக்கிட்டு இருக்கு. அதிகார போதையை ஊட்டி ஊட்டி எடப்பாடி Palanisamy ய தன்வசப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த இயக்கத்தை என்றுமே வெற்றி பெற முடியாத நிலைக்கு ஆளாக்கிக்கிட்டு இருக்கு. எடப்பாடி Palanisamy இனம் கண்டு இந்த நரிய தோல் உரிக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, எந்த காலத்திலயும் ஆட்சி கட்டில அமர முடியாத நிலைதான் ஏற்படும். இவர் காலத்துல இந்த இயக்கம் வலு விழுந்தது அப்படின்ற தீராத பழி சொல்க்கு எடப்பாடி ஆளாக நேரிடலாம். அதோட எடப்பாடியையும் அமித்ஷாவையும் மோதவிட்டு எடப்பாடி Palanisamy யும் முடிச்சுக்கட்ட முனைப்போட இருக்குது அந்த நரி. vijay அப்படின்ற மாயமான முன்னிறுத்தி அதிமுக மூலமா விஜய முதல்வராக்க முடிவு செஞ்சிருக்கு அந்த நரி அப்படின்னு பதிவிட்டு இருக்காரு. அவருடைய இந்த பதிவுக்கு பல பேரும் ஒரு குறிப்பிட்ட அதிமுக தலைவருடைய பெயரை கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
அமைதியா இருந்த அதிமுகவுல புயல் வீச தொடங்கி இருக்கு. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற குரல் பல ஆண்டுகளாகவே ஒலித்து வரக்கூடிய நிலையில தற்போது அது தீவிரமா கேட்க தொடங்கி இருக்கு. அதோட எடப்பாடி Palanisamy க்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தங்கமணி, சி வி சண்முகம், ஜெயக்குமார் இவங்கெல்லாம் கூட செங்கோட்டையனை கட்சியில இருந்து நீக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் பேசினதுக்கு அப்புறம் பல அதிமுக சீனியர்கள் அமைதி காப்பதும் தொண்டர்களை குழப்பமடைய செஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.